ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் கருவேப்பிலை பற்றியும் அதில் இருக்க மருத்துவ குணங்கள் பற்றியும் இந்த கருவேப்பிலையை நம்ம யூஸ் பண்ணுறதுனால நமக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் அப்படின்றத பற்றியும் டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே கீழே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். கறிவேப்பிலை. இந்த கறிவேப்பிலையை நாம் கறிவேம்பு, கரியப்பிள்ளை, கருவேப்பிலை இப்படி பல பெயர்களில் சொல்கிறோம். கருவேப்பிலையை நம்ம பொதுவாக சாப்பாட்டோட மணத்தை அதிகரிக்கவும் சுவையை கூட்டுறதுக்கும் தினமும் சமையலில் பயன்படுத்துவோம். இந்த கருவேப்பிலையில் நிறைய நன்மைகள் இருக்குது. அது என்னன்னு இப்போ ஒன் பை ஒன்னாக பார்த்தலாம்.
ஆணாக இருந்தாலும் சரி பொண்ணாக இருந்தாலும் சரி தொப்பன்றது ஒரு பொதுவான பிரச்சனையாக தான் இப்போ இருக்குது. தினமும் காலையில் வெறும் வயிற்றில் 15 பச்சை கருவேப்பிலையை சாப்பிட்டு வரப்போ வயிற்றுல உள்ள தேவையற்ற கொழுப்புகளை எல்லாம் வெளியேற்றி தொப்பையை குறைக்க உதவுது. ரத்த சோகை இருக்கவங்க தினமும் காலையில எழுந்ததும் வெறும் வயிற்றில் கருவேப்பிலையோட 2 பேரிச்சம்பழத்தை சேர்த்து சாப்பிட்டுட்டு வரப்போ ரத்தத்துல சிவப்பணுக்களோட எண்ணிக்கை அதிகரித்து ரத்த சோகையை தடுக்க கருவேப்பிலை ரொம்பவே பயன்படுது.
அடுத்ததா சர்க்கரை நோய் இருக்கவங்க தினமும் காலையில் வெறும் வயிற்றில் பச்சை கருவேப்பிலையை சாப்பிட்டுட்டு வரப்போ ரத்தத்தில் சர்க்கரையோட அளவை சீராக வச்சுக்க உதவுது.
அடுத்ததா இதய நோய் வராம தடுக்கிறதுக்கு கருவேப்பிலை ரொம்பவே பயன்படுதுன்னே சொல்லலாம். கருவேப்பிலை உடல்ல இருக்க கெட்ட கொழுப்புகள் எல்லாம் கரைச்சி நல்ல கொழுப்புகளை அதிகரித்து இதய நோய் வராம பாதுகாக்குது. அடுத்ததா செரிமான பிரச்சனை. செரிமான பிரச்சனை அப்படின்றது இப்போ நம்ம எல்லாருக்குமே ஒரு காமனான பிரச்சனையாக தான் இருந்துட்டு வருது. இந்த செரிமான பிரச்சனை இருக்கவங்க காலையில பச்சை கருவேப்பிலையை வெறும் வயிற்றுல சாப்பிட்டுட்டு வரப்போ படிப்படியாக செரிமான பிரச்சனைகள் சரியாக ஆரம்பிக்குது. சளித்தொல்லை இருக்கவங்க கருவேப்பிலையை காய வச்சு நல்லா பொடி செஞ்சுக்கோங்க. இந்த பொடியை டெய்லி காலையிலையும் மாலையிலையும் 2 வேளையும் கருவேப்பிலை பொடியோட ஒரு ஸ்பூன் தேன் கலந்து சாப்பிட்டுட்டு வரப்போ சளி தொல்லையிலேருந்து நிரந்தரமாக ஒரு தீர்வு கிடைக்கும். பசி எடுக்காமல் இருக்கவங்க கருவேப்பிலை இலைகளை நல்லா காய வச்சுட்டு அதை பொடியாக அரைச்சி வச்சுக்கோங்க. அந்த பொடியோட ஜீரகத்தூள், மிளகுத்தூள், தேவையான அளவு உப்பு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து வச்சுக்கோங்க. தினமும் ஒரு வேளைக்கு இந்த பொடியை சோத்துல கலந்து நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டு வரப்போ உங்களுக்கு நல்லா பசி எடுக்க ஆரம்பிக்கும். தலைமுடி வளர்ச்சிக்கு சிறந்த உணவுப் பொருள் அப்படின்னா கருவேப்பிலையே சொல்லலாம். முடி வளர்ச்சிக்கு மட்டும் இல்லாமல் இளநரைக்கும் கருவேப்பிலை ரொம்பவே நல்லா யூஸ் ஆகுது. இதில் இருக்க சத்துக்கள் இளநரையை தடுக்க உதவுது. கருவேப்பிலை பித்தத்தை தணித்து உடல் சூட்டையும் குறைக்குது. குமட்டல், நாள்பட்ட காய்ச்சல் ஆகியவற்றையும் குணப்படுத்துது. கண் பார்வை குறையாமலும் நரை திரை மூப்பு இல்லாமலும் இளமை பொலிவோட வாழ கருவேப்பிலை ஒரு அருமருந்தா இருக்கு. கருவேப்பிலை மனித உடலோட நண்பன் அப்படின்னு கூட சொல்லலாம். இப்படி ஈஸியாக கிடைக்கிற இந்த கருவேப்பிலையை நம்ம தூக்கி வீசுறாம டெய்லி சாப்பாட்டில் சாப்பிட்டு வரப்போ மேலே சொன்ன அத்தனை நோய்களும் குணமாகும். இந்த கருவேப்பிலையை நாம் அப்படியே பச்சையாக சாப்பாட்டில் எடுத்துக்கிறப்போ நமக்கு அதோட பெனிஃபிட்ஸ் அத்தனையுமே கிடைக்கிது. அதனால நாம் டெய்லி ஜூஸாவோ இல்லது பச்சை கருவேப்பிலையை சாப்பிட்டுட்டு வரப்போ மேலே சொன்ன அத்தனை நோய்களும் சரியாகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நாம் வேற ஒரு யூஸ்ஃபுல்லான டாப்பிக்கில் மீண்டும் சந்திக்கலாம்.